ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இந்த 1.5 வருஷத்துல செகண்ட் லைன் லீடர்ஸ் யாருமே பெருசாக டெவலப் பண்ணல. அது மிகப்பெரிய மைனஸ் அது அவருக்கு. விஜயை வந்து நம்ம வந்து ஒரு சிவாஜி மாதிரியோ அல்லது ஒரு சரத்குமார் மாதிரியோ அல்லது கமலஹாசன் மாதிரியோ ஒதுக்கிட முடியாது. விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்திங்கிறதுல வந்து யாரும் புறக்கணிக்கவே முடியாது. மாநாடு நடக்கிறது 2 நாள் மட்டும் எல்லாரும் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விஜய்க்கு வந்து அதிமுகலேருந்து பெரிய ஒரு கணிசமான ஓட்டு போகுது, திமுகலேருந்து போகுது, நாம் தமிழர்லேருந்து நிச்சயமா போகுது. ஸோ விஜய் வந்து மிகப்பெரிய கூட்டத்தை வந்து இழுக்கிறாருங்கிறது உண்மை. இது எந்த அளவுக்கு வந்து ஃபைனலாக மெட்டீரியலைஸ் ஆகும்? பிஜேபி பிரமுகரும் ரஜினிக்கு நெருக்கமானவருமான அர்ஜுனமூர்த்தி இருக்கார்ல, அவர்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொல்றாருன்னா, விஜயின் அரசியல் வருகை வரவேற்கத்தக்கதுதான், ஆனா இன்றைய இளைய சமுதாயத்தின் நலனுக்காக அவர் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படவில்லை என்றால் அவரது இளமையும் புகழும் சமுதாய பணிக்கு பயனற்றவையாகிவிடும் என்பதுதான் என் கவலைங்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, 67ல வந்து காங்கிரஸ் ஆட்சி தான் அண்ணா வந்து ஆட்சியை பிடிச்சார், அதனால அண்ணா படம். 77ல திமுகவிலிருந்து எம்ஜிஆர் வந்து ஆட்சியை பிடிச்சார், அதிமுக ஆட்சி உதயமானது 10 வருஷம் கழிச்சு. இப்போது மறுபடியும் ஒரு மாற்றம் வரும், மூணாவது மாற்றம் வரும் 26ல, அதுல நான் வருவேங்கிறனால அண்ணா, எம்ஜிஆர், அடுத்து இவரை வச்சிருக்காங்க. அடுத்த மாநாட்டை நடுவில் கலைஞரே சேர்த்துவாங்கன்னு. அங்க கட்சியில வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க. அவர் வந்து ரொம்ப பதட்டமா இருக்காராம், அவர் விஜயோட யாருமே நெருங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாராம். புஸ்ஸி ஆனந்தோட பிரச்சனை என்னன்னா, விஜயோட யாரும் நெருங்கக்கூடாது அப்படின்னா எப்படி ஒரு கட்சியை நடத்த முடியும்? பொருளாளர் வெங்கட் இருக்காரு, ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, ஜான் ஆரோக்கியசாமி, அருள்ராஜ், இப்ப நிர்மல்குமார், அவர் ஐடியை பாத்துக்கிறாரு. முழுக்க முழுக்க அவர் புஸ்ஸி ஆனந்த நம்பியே இருக்காரு. விஜயோட பெரிய பிரச்சனை இதுதான். இந்த மாவட்ட செயலாளர் பாதி பேர், கிட்டத்தட்ட 80-90 பேர் எல்லாம் அவரால் நியமிக்கப்பட்டவங்க, எல்லாம் அவருடைய ஆட்கள். எப்படி அவருடைய ஆட்களை இவர் நியமிச்சாருங்கிறது ஒண்ணுமே புரியல. ஆரோக்கியதாஸ், அருள்ராஜ் எல்லாருக்குமே தெரியுமா அந்த விஷயம், வெங்கட் எல்லாருக்குமே தெரியுமா. அவங்க எல்லாம் தனிப்பட்ட முறையில பொங்குறாங்க, என்னடா இந்த ஆள் இவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. வணக்கம்.
வணக்கம் சார். நடிகர் விஜய் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆகுது. தவக கட்சியோட முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தினார், ரொம்ப பேச.
ஆமா, அக்டோபர்ல நடந்தது.
ஆமாம், இப்போ ரெண்டாவது மாநாடு மதுரையில் ஆமாம், மதுரை பாரபத்தியில் ரெண்டாவது மாநாடு நடக்க இருக்கு.
ஒரு 10 மாசம் கழிச்சு. ம்
வந்து இந்த மாநாடு பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 1.5 ஆண்டு விஜயோட அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
ம் அவர் வெளியில வந்ததே முதல்ல விக்கிரவாண்டி வந்தார், அதுக்கப்புறம் இப்போ மதுரை வரப்போறாரு. நடுவில் ஆப் ரிலீஸ் பண்ணாரு. அது மாதிரி 1 2 எல்லாமே பனையூர்லேயே நடந்திருக்கு. அவர் இன்னும் வந்து வெளியில வர்றதுக்கு இன்னும் தயங்குறாரு. அதுதான் வந்து விஜயோடைய பிரச்சனையே. அவர் வெளியில வந்தால் மிகப்பெரிய கூட்டம் வரும், சமாளிக்க முடியாது அப்படின்னு அவங்களே ஒரு யோசனை பண்ணிக்கிட்டு அதை வந்து தாமதப்படுத்துறாங்க. எலெக்ஷன் அடுத்த வருஷம் தான் வருது, இருந்தாலும் நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. இதுல பிஜேபி பிரமுகர் நாராயணன் என்ன சொல்றாருன்னா, விஜய் இன்னும் தன்னை ஒரு நட்சத்திரமாகவே நினைத்துக் கொண்டிருக்கிறார், இன்னும் கள அரசியலுக்கு வரணும். அதுல வந்து நிறைய உண்மைகள் இருக்கு. தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் வந்து 15 நாள் கிட்டத்தட்ட 2 வாரம் நடந்தது. சில பேர் அவர் அங்க ஆபீஸ்ல அழைச்சு தான் பேசினார். அவர் அங்க வந்திருக்கணும். எங்க போனாலும் கூட்டம் வரும் அப்படின்னா எம்ஜிஆருக்கு வராத கூட்டமா? எம்ஜிஆர் இறங்கி செஞ்சார் இல்லையா? எப்போது திமுக வந்து வெளியேற்றப்பட்டாரோ அடுத்த ஒரு 2 மாசத்துலயே இறங்கிட்டார்ல, களத்துல இறங்கிட்டார்ல. எம்ஜிஆருக்கு வரதை விட தாண்டி வரப்போது யாருக்கு? ஸோ நீங்கள் அரசியல்னு வந்துட்டீங்கன்னா அப்போ அரசியலில் நீங்கள் வந்து முழுவீச்சாக இறங்கணும். இன்னும் பனையூர் அரசியல் பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்து லாஸ்ட் மினிட்ல வந்து ஒரு ரவுண்டு வந்துட்டா, தமிழ்நாட்டை ஒரு ரவுண்டு வந்துட்டா போகணும்னு நினைக்கிறார் பாருங்க. அது வந்து அவ்வளோ சரியான ஸ்ட்ராட்டஜி இல்லை. அது இந்த 1.5 வருஷத்தில் செகண்ட் லைன் லீடர்ஸ் யாருமே பெருசாக டெவலப் பண்ணல. அது மிகப்பெரிய மைனஸ் அது அவருக்கு. கலைஞர் வந்து தனிப்பெரும் தலைவர்னா கூட, மிகுந்த ஆளுமை மிக்க தலைவர்னா கூட, கலைஞருக்கு பின்னாடி அறிவார்ந்த தலைவர்கள் இருப்பாங்க, கொஞ்சம் ஜனரஞ்சகமாக மிகப்பெரிய க்ரௌடை இழுக்கிற தலைவர்கள் இருப்பாங்க. அதை ஓட்டு வாங்குறதுக்கு யார் யாரெல்லாம் சாமர்த்தியமான அந்த ஆளுகளையும் கலைஞர் டெவலப் பண்ணுவார். எல்லா மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. அவங்க யாருமே வந்து ஒவ்வொரு கட்டத்துலையும் ஒவ்வொருத்தர் கலைஞர் வந்து ஆலோசனை கேட்பார். செகண்ட் லைன் தேர்ட் லைன் வரிசையாக இருப்பாங்க, ஊருக்கு ஊர் இருப்பாங்க, மாவட்டத்துக்கு மாவட்டம் இருப்பாங்க. கலைஞரோட எல்லாரும் இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. வீரபாண்டி ஆர்வம்னா அது ரொம்ப டஃப்பான பர்சன். அவர் கலைஞரே டைரக்டாக பேசுவார். நான் சொல்கிறேன் கேளுங்க அண்ணா, நீங்கள் சரி சரி என்ன அப்படின்னு டைரக்டாக கலைஞரை விமர்சனம் பண்ணுற அளவுக்கு உரிமை கொடுத்திருந்தார் கலைஞர். கோசிமணி, மாயரம் கிட்டப்பா, இப்படி ஒரு டஃப்பான பர்சன்ஸ்லாம் கலைஞர் வச்சிருந்தார். அதே சமயம் பேராசிரியர் அன்பழகன், இப்படி சில பேர் இருந்தாங்க அவருக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ எல்லா தரப்பையும் அவர் கலைஞர் வளர்ச்சி போட்டிருந்தார். எல்லாருமே அவருக்கு தேவைப்பட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு காலகட்டத்தில். ஏன் எம்ஜிஆரே எடுத்துங்களேன், எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய ஆளுமையுள்ள தலைவர். அவரோட எப்பயுமே அட்வைஸ் பண்ண ஒரு 5-6 பேர் வச்சிருந்தார் ரொம்ப க்ளோஸாகவே. அதில் முதன்மையானவர் ஆர்.எம். வீரப்பன். ஸ்ட்ராட்டஜிலேருந்து ஆரம்பித்து பல விஷயங்களே ஆர்.எம். வீரப்பன் பேசுவார். கே. கிருஷ்ணசாமி, நாவலர் நெடுஞ்செழியன், இப்படி எம்ஜிஆரும் ஒரு செட்டப் பீப்புள் வச்சிருந்தாரு. ஸோ செகண்ட் லைன் லீடர்ஸ் அங்கே இருந்தாங்க. எம்ஜிஆருக்கு ஒரு பக்கம் அட்வைஸு, இன்னொரு பக்கம் வந்து மீடியாவை மீட் பண்ணுறது அல்லது வந்து கட்சிக்காரங்களை மீட் பண்ணுறது, தலைவருடைய உத்தரவை கரெக்டாக வந்து கொண்டு சேர்க்கறது, இந்த மாதிரி வேலைகள் அவங்க செஞ்சாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு second line third line leaders இருந்தாங்க. அது வந்து ரொம்ப முக்கியம் ஒரு தலைமைக்கு. விஜய் வந்து அந்த மாதிரி செகண்ட் லைன் லீடர்ஸை டெவலப் பண்ணவே இல்லை. பொருளாளர் வெங்கட் இருக்காரு, ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, அப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி, அருள்ராஜ், இப்போ நிர்மல்குமார், அவர் ஐடியை பார்த்துக்கிறாரு. முழுக்க முழுக்க அவர் புஸ்ஸி ஆனந்த நம்பியே இருக்காரு. விஜயோட பெரிய பிரச்சனை இதுதான்.
நீங்க வந்து விஜய் வந்து இன்னும் ஒரு நட்சத்திரமாவே இருக்கார், ஒரு அரசியல்வாதியா மாறல அப்படின்னு சொல்லி, அது மாதிரி இரண்டாவது கட்ட தலைவர்களும் உருவாகலை அப்படின்னு சொன்னீங்க. இது மாதிரி ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து தலைவர், இரண்டாம் கட்ட தலைவர்கள் மாதிரி தொண்டர்களும் ரொம்ப முக்கியம் வந்து.
ஆமா,
இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் அவரோட சினிமா ஃபேன்ஸ், அவரோட ரசிகர்கள் தான் இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க ஒரு பொலிட்டிக்கல் ஃபேன்ஸாக தொண்டர்களாக மாறி இருக்காங்களா?
விஜயை வந்து நம்ம வந்து ஒரு சிவாஜி மாதிரியோ அல்லது ஒரு சரத்குமார் மாதிரியோ அல்லது கமலஹாசன் மாதிரியோ ஒதுக்கிட முடியாது. விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்திங்கிறதுல வந்து யாரும் புறக்கணிக்கவே முடியாது. அது வந்து உருவாகிட்டாங்க. விஜயோட தொண்டர்கள்லாம் ரொம்ப வெறியா இருக்காங்க. மாநாடு நடக்கிறது 2 நாள் மட்டும் எல்லாரும் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்களை வந்து சரியா சேனலைஸ் பண்ணி இவங்க ஓட் பேங்கா மாத்தணும் இருக்கு பாருங்க, அதுதான் விஜய்க்குள்ள மிகப்பெரிய சவால். அது இதற்கு வந்து நிறைய மாவட்ட லெவலில் லீடர்ஸ் வேண்டும். விஜய் கையில இப்ப வந்து கிட்டத்தட்ட 120 மாவட்ட செயலாளர் இருக்காங்க, எல்லாரும் போட்டாங்க. ஆனா அவங்க யாருன்னு பேரே தெரியல. வீரபாண்டிய ஆர்வம்னா சேலம் ஞாபகம் வரும் உங்களுக்கு, கோசியமணினா கும்போணம் ஞாபகம் வரும், மதுரை முத்துனா மதுரை ஞாபகம் வரும், பெரிய சாமியா தூத்துக்குடி ஞாபகம் வரும், மதுராந்தகம் ஆரம்பம், இப்படி ஒவ்வொருத்தரும் அந்தந்த ஏரியாவில் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து வேகமாக டெவலப் பண்ணணும், அவங்களெல்லாம் பேச விடணும், மீடியாவில் அவங்கெல்லாம் பேச விடணும், அவங்களுக்குள்ள ஒரு தனி ஐடென்டிட்டி ஏற்படுத்தணும். அப்போதானே அந்த ஊரில் அவங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கும், நம்மால் அவர் அப்படின்னு. அது இல்லையே இங்கே.
இன்னைக்கு கூட்டணி அரசியலும் ரொம்ப முக்கியம். முதல்ல பேசும்போது வந்து கூட்டணிக்கு தயாருன்னு சொன்னார், ஆட்சியில் பங்குன்னு கூட சொன்னார் வந்து. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அது தனியாக இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. விக்கிரவாண்டியில பேச்சு கடைசியில ஒரு வார்த்தை சொல்றாரு, நாம சிங்கிள் மெஜாரிட்டியில வருவோம், அதுல சந்தேகமே இல்லை, இருந்தாலும் அப்படின்னு ஒரு இக்கு வைக்கிறாரு. இருந்தாலும் கூட்டணிக்கு நம்ம தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு குண்டை தூக்கி போட போறேன். அந்த கூட்டணிக்கு வருபவர்கள் எல்லாரையும் அரவணைச்சு போவோம். இதே வார்த்தை அவர் சொல்றாரு, நம்ம எல்லாரையும் அரவணைச்சு போவோம், அதாவது அவர்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போம்ங்கிறாரு. திராவிட கட்சிகள் இதுவரை யாருமே, அது அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும், யாருமே ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற வார்த்தையே அவங்க யூஸ் பண்ணவே மாட்டாங்க. திமுக வந்து 92 93 இடங்கள் வந்தபோது கலைஞர் கடைசியாக சிஎம் அப்போ கூட வந்து காங்கிரஸை வந்து மினிஸ்ட்ரியில் சேர்த்துக்கல, காங்கிரஸும் அதை கேட்டுக்கல, அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் இவர் ஆட்சியில் பங்குங்கிறார், நான் மெஜாரிட்டி வந்தாலும் வரட்டாலும் ஆட்சியில் பங்குங்கிறார். அந்த அஸ்திரத்தை போட்டதுக்கு அப்புறமும் அந்த பேச்சு அவரை கேட்டபோது நிறைய அரசியல் பண்டிதர்கள் எல்லாரும் என்ன நினைச்சாங்க, கூட்டணிக்கு சரியான வலையை போடுறாரு, திருமாவளவன் மாதிரி சிறிய கட்சிகள் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து விஜய் பக்கம் திரும்ப வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் யாருமே பேசல. திருமாவளவன் வாய்ப்பே இல்லைன்ட்டார். நீங்க தூண்டில் போடுறதா எங்களுக்கு தெரியுது, நாங்கள் அப்படிலாம் வர தயாரா இல்லை, எங்களுக்கு நாங்கள் இருக்கும் இடம் சரியா இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எந்த கட்சியுமே துளி கூட சலனமடையல. காங்கிரஸும் பேசல, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், எந்த கட்சியுமே, கம்யூனிஸ்டுகள் யாருமே அதை பத்தி பேசவே இல்லையே. காரணம் வந்து இவர் அன்டெஸ்டட், அரசனை நம்பி புருஷனை கைவிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆனா அவர் நல்ல ஓட்டு வாங்குவார் அப்படின்னு தான் சொல்றாங்க.
விஜய் போகிற இடங்களுக்கு வர்ற கூட்டங்களும் சரி, விக்கிரவாண்டி முதல் மாநாட்டுக்கு வந்த கூட்டங்களும் சரி, இப்போ ரெண்டாவது மாநாட்டுக்கு நடக்கிற பிரம்மாண்டமான ஏற்பாடுகளையும் பார்க்கும்போது இப்போ தமிழ்நாட்டில் ஒரு மூணாவது பெரிய அரசியல் கட்சியாக விஜய் வருவார் எதிர்பார்க்குறீங்களா?
இல்ல, அந்த மாதிரி ஒரு தேவை இருக்கு தமிழ்நாட்டுல. எந்த கட்சி ஊழல் கட்சின்னு சொன்ன அண்ணாமலை சொன்னாரோ, எந்த கட்சி மேலே ஃபைல்ஸ்லாம் விட்டாரோ, திமுக ஊழல் சொல்லி ஃபைல்ஸ் விட்டார், கவர்னர் மாளிகைக்கு போனார். அதிமுக மேலேயும் ஃபைல்ஸ்லாம் பாயின்னாரு. இப்போ அதிமுக சைலண்ட் ஆகிட்டாரு. அப்போ ஒரு கிளீன் இமேஜ் உள்ள ஆளுக்கு ஓட்டு போடணும். அவர் என்னதான் செய்றார் பாப்போம். நம்ம தான் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 70 வருஷமா ஒரு இந்த ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி பார்த்துட்டோம். எந்த தவறு நடந்தாலும் உங்க ஆட்சியில் நடக்கலையா, அது கொலையாகட்டும், கொள்ளையாகட்டும், கற்பழிப்பாகட்டும், அல்லது சாதி கொடுமையாகட்டும், எதுவாக இருந்தாலும் உங்க ஆட்சியில் நடந்தது, அப்ப நடந்தது, அப்ப என்ன பண்ணீங்கன்னு இதே தான் மாற்றி மாற்றி லாவணி படுறாங்க. இந்த லாவணி அரசியலே வேண்டாம், தொலைச்சு தலைமொழிகிட்டு நம்ம புதுசாக ஒருத்தரை கொண்டு வருவோம். இவர் என்னதான் செய்றார் பார்ப்போம், இங்கேயும் ஊழல்லாம் இருக்கும், ஆனா இவங்க என்ன செய்யற பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. விஜய்க்கு வந்து கட்சிக்காரங்களே ஓட்டு போடுற, கட்சிக்காரங்க குடும்பத்திலே திமுக குடும்பம் அதிமுக குடும்பத்திலே ஓட்டு போடுறவங்க இருக்காங்க. அதை தவிர மிகப்பெரிய விஜய் ஃபேன் இருக்கு. ஸோ விஜய்க்கு வந்து அதிமுகலேருந்து பெரிய ஒரு கணிசமான ஓட்டு போகுது, திமுகலேருந்து போகுது, அப்புறம் நாம் தமிழர்லேருந்து நிச்சயமா போகுது. ஸோ விஜய் வந்து மிகப்பெரிய கூட்டத்தை வந்து இழுக்கிறாருங்கிறது உண்மை. இது எந்த அளவுக்கு வந்து ஃபைனலாக மெட்டீரியலைஸ் ஆகும், இந்த ஓட்டு மட்டுமே போதுமா அப்படிங்கிறது தான் ஒரு கொஸ்டின். ஸோ அவங்களுக்கு வந்து அவர் சரியான கூட்டணி அமைச்சாதான் அவர் வந்து அவருக்கு சரியா வரும். பிஜேபி பிரமுகரும் ரஜினிக்கு நெருக்கமானவருமான அர்ஜுனமூர்த்தி இருக்கார்ல, அவர்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொல்றாருன்னா, விஜயின் அரசியல் வருகை வரவேற்கத்தக்கதுதான், ஆனா இன்றைய இளைய சமுதாயத்தின் நலனுக்காக அவர் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படவில்லை என்றால் அவரது இளமையும் புகழும் சமுதாய பணிக்கு பயனற்றவையாகிவிடும் என்பதுதான் என் கவலைங்கிறார். அவர் ஆழ்ந்து சிந்திக்கணும்னா அவருக்கு சரியான துணையை வச்சுக்கணும். கலைஞர் வந்து எப்படி வந்து ஒரு முரசொலி மாறனை வச்சுக்கிட்டாரோ, ஒரு ஆரம்பியை வந்து எப்படி எம்ஜிஆர் வச்சுக்கிட்டாரோ, அது மாதிரி இவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு பண்பான ஆட்களை, நல்ல விவரமான ஆட்களை வச்சுக்கணும்.
முதல் மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தினாங்க. அந்த முதல் மாநாட்டில் பல விஷயங்கள் பேசப்பட்டது. அதில் குறிப்பாக பேசப்பட்டது வந்து அந்த ஒரு 5 பேர் கட் அவுட் வச்சுருந்தாங்க, அது ரொம்ப பேசப்பட்டது. அது மாதிரி இந்த மாநாட்டிலையும் ஒரு கட் அவுட்டுகள் பேசுபொருள் ஆயிருக்கு. அண்ணாதுரையோட கட் அவுட்டும் எம்ஜிஆரோட கட் அவுட்டும் வச்சுருக்காங்க. பிற கட்சிகளோட கட் அவுட்டை வைக்கலாமா அப்படின்னு வச்சுருக்காங்க. முன்னாடியே இது உணர்ந்துதானே என்னமோ வந்து பிரேமலதா வந்து விஜயகாந்த் படத்தை யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு வர சொன்னாங்க. வந்து எப்படி பார்க்குறீங்க?
இந்த மதுரை மாநாட்டு மேடையில பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன ஐம்பெரும் தலைவர்களும் வச்சிருக்காங்க. அம்பேத்கர், பெரியார், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார், காமராஜர், இந்த 5 பேரை தான் மேலே வச்சிருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, 67ல வந்து ஒரு மாற்றம் தமிழ்நாட்டுக்கு வந்தது. காங்கிரஸ் ஆட்சி தான் அண்ணா வந்து ஆட்சியை பிடிச்சார், அதனால அண்ணா படம். 77ல திராவிட திமுகவிலிருந்து எம்ஜிஆர் வந்து ஆட்சியை பிடிச்சார், அதிமுக ஆட்சி உதயமானது 10 வருஷம் கழிச்சு. இப்போது மறுபடியும் ஒரு மாற்றம் வரும், மூணாவது மாற்றம் வரும் 26ல, அதுல நான் வருவேங்கிறனால அண்ணா, எம்ஜிஆர் அடுத்து இவரை வச்சிருக்காங்க. அடுத்த மாநாட்டை நடுவில் கலைஞரே சேர்த்துவாங்கன்னு ஏற்கனவே பெரியார் உள்ள வச்சாச்சு. இப்போ அண்ணாவையும் கொண்டு வரீங்க. அப்போ இன்னும் யார் பாக்கி இருக்கு? எம்ஜிஆரை கொண்டு வந்துட்டாங்க. அண்ணா எம்ஜிஆர் சிலையில எம்ஜிஆர் கட் அவுட்லாம் வச்சதுனாலேயே வந்து அப்படியே அந்த கூட்டம் இந்த பக்கம் வந்துடுங்கிறத நான் நம்ப தயாராக இல்லை. பட் அவருடைய ஆசை இதுவாக இருக்குது. அது மாதிரி நானும் வருவேங்கிறாரு. இவர் என்ன கேட்டால் கொஞ்சம் என்டிஆர் படத்தை கூட வச்சிருக்கலாம். என்டிஆர் 82ல கட்சி ஆரம்பிச்சார், 83ல ஆட்சியை பிடிச்சார். அதனால எம்டிஆர் படத்தை வச்சுட்டு இன்னும் பொருத்தமாக இருந்திருக்கும்.
இந்த கட் அவுட்டுகள் மாதிரி இன்னொரு பெரிய மாற்றம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து விஜய் மட்டும் தான் மேடையில் பிரதானமாக இருந்தார். ஆனால் இந்த மாநாட்டில் வந்து மேடை ரொம்ப பெருசாக வச்சிருக்காங்க. இன்னும் நிறைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேலே மேடையில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. வந்து இந்த மாற்றத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்புறம் இரண்டாம் கட்ட தலைவர் யார் அப்படின்னு தெரியல. இரண்டாம் கட்ட தலைவர் யார் யார் வரப்போறாங்க? ஏன்னா கன்னியாகுமரி பக்கத்தில் சுரேஷ் ராஜன் வரப்போறாருன்னு ஒரு செய்தி வந்துச்சு. இந்த மாதிரி செய்தி தான் வருது. திமுக இருந்தும் அதிமுக இருந்தும் சில தலைவர்கள்லாம் வந்து உட்கார்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், கலர் மாறி போயிடும். ஆனால் இதுவரை அந்த மாதிரி யாரும் வரப்போறா தெரியல. அந்த மாதிரி யார் வந்து உட்கார போறாங்கிறது தெரியல. அதே மாதிரி சகாயம் ஐஏஎஸ் அவர் வரப்போறாரு வரப்போறான்னு சொல்றாங்க. ஆனால் அவரை வந்து புஸ்ஸி ஆனந்த் உள்ள விட மாட்டாரு, அது அவர் வெயிட்டிங்ல போட்டாங்க, அவர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காருன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்க சொல்ற செகண்ட் லைன் லீடர்ஸ் நிறைய பேர் வரப்போறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா எத்தனை பேர் வருவாங்கன்னு இந்நேரம் இப்போ நாளைக்கு நடக்கும் போது இந்நேரம் விஷயம் கசிஞ்சிருக்கும், யார் யார் உட்கார போறாங்கிறது. அது மாதிரி தகவல் வரல. காங்கிரஸ்ல இருந்து சில பேர் சொல்றாங்க. பட் வந்து செகண்ட் லைன் லீடர்ஸ் எத்தனை பேர் வருவாங்க, விஜய் அவங்களை எப்படி ஏற்றுப்பாரு, அவர் ஏற்றுக்காலும் புஸ்ஸி ஆனந்த் எப்படி ஏற்றுப்பாரு, இதெல்லாம் என்ன இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு.
தவாக்கையில் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லைங்கிறதா ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்க. ஆனாலும் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுரேஷ்ராஜன் மாதிரி ஏற்கனவே அரசியலில் இருக்கிற ரொம்ப பழுத்த அரசியல்வாதிகள் நிறைய பேர் கட்சிக்கு வர விரும்புகிறாங்க. ஆனால் அதை வந்து புஸ்ஸி ஆனந்த் தடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சில தகவல்களும் வருது. வந்து புஸ்ஸி ஆனந்தோட நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க?
அங்க கட்சியில வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க. அவர் வந்து ரொம்ப பதட்டமா இருக்காராம். அவர் விஜயோட யாருமே நெருங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாராம். புஸ்ஸி ஆனந்தோட பிரச்சனை என்னன்னா விஜயோட யாரும் நெருங்கக்கூடாது அப்படின்னா எப்படி ஒரு கட்சியை நடத்த முடியும்? உதாரணம் ஒன்று சொல்றேன். இப்ப ரீசெண்டா ஒரு ஆப் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு விஜய் பனையூருக்கு வந்திருந்தாரு. வந்து ஆப் ரிலீஸ் ஆகுது. ஆப் ரிலீஸ் ஆகும்போது அவர் வந்து ஆரோக்கியதாசா மேடை கூப்பிடுறாரு. ஆரோக்கியதாசா தான் மேடைக்கு வான்னு கூப்பிடுறாரு. புஸ்ஸி ஆனந்த் ஏச்சு ஓடுறாரு. நீ ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லைன்னு இவரு ஓடுறாரு. அவர் தெளிவா இவரு அவரு வெவ்வேறு இடத்துல உட்காந்துருக்காங்க. அவர் தான் கூப்பிடுறாரு, இவர் ஏச்சு ஓடுறாரு. ஓடி போய் விஜய் பக்கத்துல நிற்கிறாரு. விஜய் அதை தடுக்கல. யாரோ ஒருத்தர் வந்து அதாவது டாப் லெவல்ல விஜய் நியமிச்சிருக்கிறா, அவங்கள யாரும் கூப்பிட்டா கூட இவர் டிஸ்டர்ப் ஆகுறாராம். அந்த ஃபங்க்ஷன்லேயே நடந்த இன்னொரு ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, அன்னைக்கு எல்லாரும் சாப்பாடு போட்டிருக்காங்க. பனையூர்ல உள்ள ஒரு பெரிய ஹால் இருக்கு, கான்ஃபரன்ஸ் ஹால். அந்த ஹால் வந்து 350 பேர் உட்காரலாம். 350 பேர் எல்லாரும் உட்காந்துட்டாங்க. இன்னும் சில பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க சாப்பிட்றதுக்கு. மத்தியானம் 1 மணிக்கு இலை போட்டாங்க. 1 மணிக்கு இலை போட்டுட்டு எல்லாரும் உட்காந்துருக்காங்க. எல்லாம் ரெடியா இருக்கு. அங்க சமயக்காரர் வந்து சர்வ் பண்ண போறாரு. சமையல் கலைஞர்கள் சர்வ் பண்ண போறாங்க.
எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல இந்த சமையல் ஹாலுக்கு நடுவுல புஸ்ஸி ஆனந்த் அப்பப்போ ஃபோனில் யார்கிட்டயோ பேசிட்டு பேசிட்டு போயிட்டு இருக்காரு. போயிட்டு போயிட்டு வராரு. அவர் பாட்டில் வராரு போறாரு. இங்கே இவ்வளோ பேர் உட்காந்துருக்கானே, இலையை போட்டு உட்காந்துருக்காங்கன்னு கண்டுக்கவே இல்லை அவர். அவர் பாட்டில் போயிட்டு போயிட்டு வர்றாரு. யாரோ ஃபோனில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஃபோன் வராங்க, போயிட்டே இருக்காரு. மணி 1:45 ஆச்சு, 2 ஆச்சு. 2 மணி சுமாருக்கு ஒரு வழியாக வர்றாரு. யார்? புஸ்ஸி ஆனந்த் வர்றாரு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆ ஆ அப்படிங்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் முதல் வைக்கிறார் கூட்டுக்கறி, கூட்டு பொரியல் எல்லாத்தையும் வரிசையாக வைக்கிறாரு. வீடியோ எடுக்கிறாங்க. இவர் வந்து பொரியல் கூட்டு எல்லாம் சர்வ் பண்றாரு. வீடியோ எடுத்ததுக்கப்புறம் நடக்கட்டும்ங்கிறாரு. அது வரை காத்திருக்காங்கன்னு பார்த்துங்க. இது என்ன கோமாளி கூத்துது. 1 மணி நேரம் புஸ்ஸி ஆனந்த் வந்து இலையில சாப்பாடு வைக்கணும்னு காத்துட்டு இருக்காங்க. இது யாருமே ஒருத்தர் ஒருத்தர் கம்ப்ளைண்ட்டும் பண்ணலையா. ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பத்திர செல்லு பார்த்துட்டு இருக்காங்க. இது நடக்குது. அதே மாதிரி சாப்பாடுலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் யாரும் எழுந்திருக்கல, உட்காந்தே இருக்காங்க. எதுக்கு உட்காந்துருக்கா? எல்லாரும் உட்காந்தே இருக்காங்க, ஆனால் யாரும் எழுந்திருக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு புஸ்ஸி ஆனந்த் வராரு, உள்ளேந்து வராரு. வந்துட்டு என்ன செய்யறாருன்னா, இவர் வந்தோடனே கேமராக்காரங்க ரெடி ஆயிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு டசன் ஆட்கள் இருக்காங்க, யூடியூப் ஆளுங்க, அவங்க ஆட்கள். அவங்க என்ன செய்யறாங்கன்னா வந்து டக்குன்னு ஆன் பண்ணி கேமரா ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இலையை எடுத்துகிட்டே வர்றாரு. இவர் எதுக்கு இலை எடுக்கிறாரு? அந்த இலை எடுக்கிற அவங்கெல்லாம் வெளியில் அவங்களே பார்த்துட்டு இருக்காங்க. ஆம்பளைங்க பொம்பளைங்கெல்லாம் நிற்கிறாங்க அங்கே. இவர் இலையை வரிசையாக எடுத்துகிட்டே போறாரு. எச்ச இலை இல்லையே அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க. அப்புறம் நடக்கட்டும்ட்டு போறாரு இவர். இவர் ஒண்ணு ஒண்ணு தன்னை மையப்படுத்திக்கணும், தன்னை வந்து பார்த்துக்கணும்னு நினைக்கிறாரு. புஸ்ஸி ஆனந்தர் வீடு சோழிங்கநல்லூர்ல இருக்கு. அங்க ஒரு வசதியான ஃபிளாட்ல இருக்காரு. சொல்ல போனா பனையூர்ல வர கூட்டம் மாதிரி அங்க வருதான் ஒரு கூட்டம். இந்த மாவட்ட செயலாளர் பாதி பேர், கிட்டத்தட்ட 80-90 பேர் எல்லாம் அவரால் நியமிக்கப்பட்டவங்க, எல்லாம் அவருடைய ஆட்கள். எப்படி அவருடைய ஆட்களை இவர் நியமிச்சாருங்கிறது ஒண்ணுமே புரியல. ஆரோக்கியதாஸ், அருள்ராஜ் எல்லாருக்குமே தெரியுமா அந்த விஷயம், வெங்கட் எல்லாருக்குமே தெரியுமா. அவங்க எல்லாம் தனிப்பட்ட முறையில் பொங்குறாங்க, என்னடா இந்த ஆள் இவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. இதுல இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன், ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த ஹாலுக்குள்ளார விஜயோட கார் வந்து நேரா வந்து பனையூர் ஆஃபீஸ் உள்ளே போறாப்புல கார் வந்து உள்ளே போகுமா சமயத்துல, தரையை ஒட்டி இருக்கும் ஹாலு. அங்க வந்து டேபிள் சேர் போட்டு உட்காந்துருப்பாங்க. டேபிள் சேர் போட்டு அந்த ஊழியர்கள் உட்காந்துருப்பாங்க. இன்னும் அந்த ஊழியர்கள் இன்னும் சில பேர் அங்கங்கே நிற்பாங்க. இவர் விஜய் வரப்போறாருன்னா, விஜய் அங்கே வீட்டை விட்டு கிளம்பிட்டாருனாலே இந்த ஹாலில் இருக்கிற டேபிள் சேர்லாம் தூக்கி எங்கேயோ போட்டுருவாங்களாம். அது ஏன் விஜய்க்கு வந்து எந்த இடத்துலையும் இருக்காது டேபிள் சேரு. அப்புறம் அங்கே நிற்கிறவங்க இருக்காங்க, எல்லாரையும் வாசல் செக்யூரிட்டி உட்பட எல்லாரையும் செக்யூரிட்டி வந்து ஒரு விஷ் பண்ணிட்டு அவர் ஓடி போயிடணும், மறைஞ்சிடணும், தலையை எங்கேயும் இருக்கக்கூடாது. ஒரே ஒரு செக்யூரிட்டி மட்டும் விஷ் பண்ணணும், அவ்வளோதான். எல்லாரும் ஓடி போய் அந்த ஹாலுக்கு ஓரமாக எங்கேயும் நிற்கணும் இவர் வரும்போது. அதில் இவர் மட்டும்தான் ஒரு கூட வருவார். இவரும் இன்னும் யாராவது ஒன்று ரெண்டு பேர் கூட வருவாங்க. விஜயோட ரூம் போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் திரும்பி எல்லாரும் வருவாங்க. விஜய் திரும்பி போகிறவங்களும் அங்கே டேபிள் சேர் போடக்கூடாது, யாரும் அங்கே கிட்ட ஒரு ஹால் பக்கமே வரக்கூடாது. அவர் அப்படியே பக்கத்தில் ஒரு சின்ன ஹாலில் ஐடி உடைய ஆட்கள் ஒரு நிர்மல்குமார் தலைமையில் ஒரு 7-8 பேர் இருக்காங்க. அங்கே உள்ளே போவாங்க. அவர் உள்ளே போனார்னா அவர் யாரையும் பாத்திரக்கூடாதுன்னு எல்லாம் தள்ளி நிற்க சொல்லுவார். அவர் அங்கே உள்ளே போவார்.
போயிட்டு திரும்பி வந்து காரில் போனதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் எல்லாரும் அந்த பழைய டேபிள் சேர்லாம் அந்தந்த இடத்துக்கு வரும். இதில் என்ன வேடிக்கைன்னா, விஜய் போகிற ஒரு முறை போகிற போக்கில் வந்து அங்கே ஓரமாக நிற்கிறாங்கல்ல, அந்த பக்கம் ஏதோ போயிருக்காரு, யார் என்னன்னு விசாரிச்சிருக்காரு, யாரோ ஒருத்தர் அங்கே வேலை பார்க்குறவரை. உடனே இவர் கேட்குறாராம், அவர் எல்லாரும் போனதுக்கப்புறம், விஜய் போனதுக்கப்புறம் ஞாபகமாக அவர் காரில் ஏறப்புறம் திரும்பி வந்து இங்கே நீங்கள் வாங்க, என்ன பேசுறீங்க தலைவர்கிட்ட? இல்லை என்னை பார்த்தாரு என்னன்னு கேட்டார். நானும் என்னை பார்த்து விசாரிச்சார். நானும் சொன்னேன், ஐயா நான் ரொம்ப நாளாக இங்கே கட்சி ஆஃபீஸ் வந்துட்டு இருக்கேன்னு சொன்னேன். நான் உங்க ரொம்ப அபிமானி நான் சொன்னேன், அவ்வளோதான் விஷயம் அப்படிங்கிறாரு. இந்த பாரு, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் போகணுங்கிறார். விஜய் எதாச்சும் ஒருத்தர் பார்க்குறாரு, வணக்கம் சொல்றாரு, பேசுகிறாரு. நான் கட்சி அபிமானி, ரொம்ப வருஷமாக நான் உங்கள் கட்சி படத்தை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஏதோ சொல்கிறாரு அவர். அறிவாலயத்தில் கலைஞரை பற்றி அத்தனை பேர் கூப்பிட்டு போடுவாங்க. அதே மாதிரி தான் அது. நீ அப்பாயின்மெண்ட் வாங்காத நீ எப்படி தலைவர்கிட்ட பேசுன, இதெல்லாம் தப்பு தெரியுமா, இங்கே இருந்தெல்லாம் நடக்காது அப்படின்னு அவர் திட்டிட்டு போறாருங்க. அந்த அப்பாவியால ஊருக்காரன் அவன் திட்டிட்டு போறாரு இவர். ஸோ இந்த அளவில் அவர் எல்லாரையும் தன்னோட கண்ட்ரோலில் வைக்கணும்னு நினைக்கிறாரு. அதில் எலெக்ஷன் நெருங்க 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 அவருக்கு இன்னும் பயம் ஜாஸ்தி ஆயிடுது. ஏன்னா நம்மளை ஓரம் கட்டிட்டு யாரோ ஒருத்தர் வந்து அவர் பக்கத்துல வந்து உட்காந்துருவாங்களோங்கிற பயம் வந்துருச்சு இவருக்கு. எல்லார்ட்டையும் அவ்வளோ கடுமையா, அதாவது விஜய் வரும்போது மட்டும் ரொம்ப நல்லா சிரிப்பாராம். விஜய் ஒன்ஸ் அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாருன்னா இவர் முகம் கடு கடுன்னு ஆயிடுமா. அவர் அப்படியே அவர் இருக்காரு. அவர் யாரு என்ன சரி பண்ணுன்னு தெரியல. சப்போஸ் விஜயோடைய ஃபேமிலியால் யாராவது அங்கே அப்பாயின்மெண்ட் ஆகிறான்னு வச்சுங்களேன், சாதாரண வேலைக்கு, அவரால் அது மறுக்க முடியாது. சரி சரி ஏதோ இருந்தாலும் என்கிட்ட பேசுங்கிறார். அப்படின்னா இதுதான் என்கிட்ட பேசுன்னா நீ ஒன்றும் எஸ்சிஎஸ்சிட்டியோ சோபா மாட்டையோ பேசிட்டு கூடாது. அவங்க அவங்க அப்பாயின்ட் பண்ணியிருக்கலாம், எஸ்சிஎஸ்சி அப்பாயின்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் இனிமேல் என் கண்ட்ரோலில் நீ இருக்க, என்கிட்ட தான் பேசணும், அங்கெல்லாம் பேசிட்டு வரக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து அவங்கள மிரட்டுறது. அது மாதிரி ரொம்ப சாதாரணமாக செக்யூரிட்டிட்டு போய் அங்கே வேலை செய்கிறவங்க நேற்று வந்தால் என்ன பண்ணணும்? இவர் வந்து ஒரு கட்சியோட முக்கியமான இடத்துல இருக்காரு, செக்யூரிட்டிட்டு போய் அப்புறம் அவர் என்ன பண்ணார் இவர் என்ன பண்ணாருன்னு விசாரிப்பான். போகும்போது வண்டி எடுத்து கிளம்பிட்டு வரான். அப்புறம் செக்யூரிட்டி வான்னு கூப்பிட்டு அவர் என்ன வந்தார், இவர் என்ன பண்ணார், அவர் என்ன பண்ணார் கேட்டு போறார். இப்படி ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஹைஸ்கூல்ல எல்லாம் பண்ணுவாங்கல்ல பசங்கெல்லாம், ஸ்கூல் கிளாஸ் லீடர் பண்ணுவோம்ல, அந்த லெவலில் அவர் டீல் பண்ணுறாரு. என்ன ஆள் இவர் அப்படின்னு நிறைய பேர் நொந்து போகிறாங்க. இத்தனைக்கும் பொலிட்டிக்கலாக அவருக்கு நாலேஜ் இருக்குன்னா அதுவும் கிடையாது. அவர் தமிழ் சரியாக பேச வரல, தமிழ் கொளருது அவருக்கு, நாக்கு கொளருது அவருக்கு. ஆனால் அதில் மட்டும் தெளிவாக இருக்கார். தலைவர் பக்கத்தில் ஏதாவது மீட்டிங் நடந்தால் அவர் போய் பக்கத்தில் யாரும் போயிடக்கூடாது. இப்படி அவரை பற்றி கதைகள் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்கு, ஏகப்பட்ட கதைகள். புஷியோட கதைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்குது.
புஸ்ஸி ஆனந்தோட பேஸ் பார்த்தீங்கன்னா அவர் பாண்டிச்சேரியை சேர்ந்தவர் வந்து. ஸோ என்ன திட்டத்தில் அவர் இதெல்லாம் பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
நான் விசாரிச்சவர் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு விஜய் சிஎம் ஆயிட்டு வரான், பாண்டிச்சேரியில டெப்டி சிஎம் அல்லது சிஎம், இப்படி ஒரு பிளான், இந்த மாதிரிலாம் ஒரு பிளான் உண்டான். இந்த மாதிரி அவர்கிட்ட யாராவது அவர் ரொம்ப நெருக்கமானவங்க பேச சந்தோஷமா, நீங்க என்னங்க அண்ணன் இங்கே வர போறாரு, நீங்க பாண்டிக்கு போட போறீங்க, ரெண்டு ரெண்டு சிஎம் இங்கே தானே மீட் பண்ண போறீங்கன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாராம். அவர் இதை சொன்னா சிரிப்பாராம், ரொம்ப ரசிப்பாராம். அவர் ரசிக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, பனையூர்ல 2 சிஎம் ஒரு காலத்துல சந்திப்பீங்க, அதையும் தான் பார்க்கறதா பண்ணுவோம், அப்படியாடா அப்படியாடா அப்படியா சொல்றேன் பாரான்.
ரொம்ப சந்தோஷமா அந்த அவரை வந்து குஷிப்படுத்தணும்னா இப்படிதான் சொல்லணுமா, இதை சொன்னா ரொம்ப ரசிப்பாராம்.
மாநாட்டுக்கு வந்தோம் அப்படின்னா இப்போ நாளைக்கு நடக்க இருக்கு வந்து என்ன பேசுவார்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, இதுல வந்து விஜய் இன்னும் நிறைய விஷயங்கள் ஸ்பெசிஃபிக்காக பேசுவார். முதல்ல சவால் விட்டார், விக்ரவாண்டியில நான் யாரும் தெரியுமா அப்படின்னு அவர் ஒரு பஞ்சு டைலாக் பேசினார். அவர் சினிமா பஞ்சு டைலாக்லாம் பேச, துப்பாக்கியில் பேசுகிற டைலாக்கு இந்த மாதிரி பேசினார். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக வருவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். குறிப்பாக வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் இவ்வளோ நாள் நடந்தது, இந்த கவர்மெண்ட் ஏன் ஒன்றும் பண்ணல அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக குற்றஞ்சாட்டம் சொல்லுவார். உங்களுக்கு மற்றதுக்கெல்லாம் நேரம் இருக்கு, இவங்களை வந்து ஏன் ஸ்டாலின் வந்து பார்க்கல, முதலமைச்சர் ஏன் பார்க்கலன்னு பேரை சொல்லியே சொல்லுவார். ஏன்னா அவர் பேரை சொல்லுறதில்ல, போன தடவை கூட சொல்லலை. அதே மாதிரி நெல்லை மாவட்டத்தில் இந்த ஆணவ கொலை நடந்தில்ல கவின், அதை பற்றி நிச்சயமாக பேசுவார். அதே மாதிரி மதுரையில் லாக்அப் டெத் நடந்ததில்ல, அதை பற்றி நிச்சயமாக கொஸ்டின் பண்ணுவார். நன்றி.